ஓம் நமோ நாராயணாய நமக. உபேந்திரோ வாமனః பிராம்சூ ரமோக சுச்சிரூர்ஜிதः அதீந்திர சங்கர சர்கோ திருதாத்மா நியமோ யமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் 158வது திருநாமம். இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலிமை மிக்கவர், சொல்லும் முறை ஊர்ஜிதாய நமக. இந்த ஊர்ஜிதாய நமகத்தினுடைய எம்பெருமானுடைய பெருமைகளையும் அவருடைய கதைகளையும் பற்றி கேட்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 1000 நாமங்கள் 1000 கதைகள் வந்து ரொம்ப கம்மியான பேர் தாம்மா பார்க்குறாங்க. நிறையா வந்து எவ்வளவோ வந்து அதான் சொல்கிறேன்ல, திருப்பி திருப்பி எந்த செயலுமே மேஜிக்கலாக நடக்காது. இறைவன் அருளால் நமக்கு மிராக்கலாக வேணால் நடக்கலாம். அது சமீபத்தில் நான் கண்ட பலன் ஒன்று இருக்குது. அதனால் எல்லோரும் இந்த மேஜிக்கலாக நடக்கணுன்ட்டு இதை செய்கிறது, அதை செய்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு நிறைய பண்ணுறாங்க. ஆனால் இந்த குட்டி குட்டி ஒரு ஒரு கதைகளும் நாம் இறைவனுக்காக சொல்லப்படும் ஒரு விசேஷமான தத்துவம் நிறைந்த கதைகளை நான் சொல்கிறேன். ஆனால் அதை பார்ப்பதற்கு யாருக்கும் நேரமில்லை என்று நினைக்கிறேன். ஓகே, எப்போதும் ஒன்று வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளவோ ஷார்ட்ஸு, இன்ஷார்ட்ஸு, அப்புறமேட்டு இன்ஸ்டாகிராம் அவ்வளோ பார்க்குறோம். இவ்வளோத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு ஓகே டிக்கு. ஆனாலும் இந்த ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் இதை பார்க்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். திருப்பி திருப்பி சொல்வது, நான் செய்யும் சேவை அனைத்தும் இறைவனுக்கே. அதில் நீங்களும் பங்கு பெற்று அதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணினால் உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய புண்ணியம் நிச்சயம் கிடைக்கும். அது எதற்காக? இந்த தாமோதர மாதத்திற்காகத்தான் நான் இதை வேண்டிக் கொள்கிறேன். கட்டாயம் இதை அனைவரும் பார்க்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஊர்ஜிதாய நமக அப்படின்னா என்னென்னா, மகாபலி நமக்கு தெரியும். மூவடி நிலத்தை வந்து கேட்குறாரு. கேட்கிட்டோன்னே அதுக்கு வந்து உடனே வந்து தருவதாக வாமனமூர்த்திக்கு யார்? மகாபலி வாக்கு கொடுக்குறாரு. உடனே அவர் வந்து அவருக்கு வாக்கு கொடுக்க, அந்த காலத்தில் தண்ணி ஊற்றி இந்த வாக்கை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து திருப்பி அந்த வாக்கை வந்து மீளக்கூடாது, அது நமக்கு தெரியும். அதனால தான் தாரை வாத்து கொடுக்கறதுன்றதுலாம் அதான். பொண்ணு வந்து இனிமேட்டு எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். இப்படி இருக்கும்போது இந்த நீர் வாமனர் கையில் பட்டோன்னே எம்பெருமான் வந்து கிடு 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 கிடுன்னு வளர்ந்துட்டார். வளர்ந்தோடனே உடனே வந்து இந்த அப்படியே இந்த வாமனர் திருவிக்கிரமன் வளர்ந்தமையை பார்த்து திருமங்கை ஆழ்வார் வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, அது நமக்கு வேண்டாம். அவ்வாறு நெடிய தோற்றம் கொண்டவராக திருவிக்கிரமன் வளர்ந்தவாறே என்ன மாயம் இது என்ற குரல் ஒலித்தது. அது மகாபலியின் மகனான நமசியின் குரல். திருவிக்கிரமரை பார்த்து, மாயன் மாயன் என்று உன்னை எல்லோரும் அழைப்பது சரியாகத்தான் இருக்கிறது. மாயம் செய்து எங்களை ஏமாற்ற பார்க்கிறார் என்று கோபத்துடன் யாரு? மகாபலியோட பையன் நமசி. நான் யாரையும் ஏமாற்றவில்லை என்றாராம் திருவிக்கிரமன். இல்லை, நீ என் தந்தையிடம் சிறிய கால்களை காட்டி மூவடி நிலம் வேண்டும் என்று நீ யாசித்தாய். ஏன்னா கேட்கறது நீ கேட்டாங்க. அந்த சிறிய கால்களை கருத்தில் கொண்டு என் தந்தையும் உங்களுக்கு மூவடி நிலம் தருவதாக வாக்களித்தார். ஆனால் நீங்களோ திடீரென விஸ்வரூபம் எடுத்து பெரிய கால்களை கொண்டு அனைத்து உலகங்களையும் அளந்து எங்களை வஞ்சிக்க பார்க்கிறீர்களே. என் தந்தை அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு மாயம் செய்ய பார்க்கிறீரா என்று குற்றம் சாட்டினார் நமசி. யாரு? மகாபலியினுடைய பையன் நமசி. நான் எப்போதும் எங்கும் பறந்து இருப்பவன். உன் தந்தைக்கு காட்சி அளிப்பதற்காகவே என்னை குறுக்கிக் கொண்டு குள்ள வாமனனாக நான் வந்தேன். இப்போது எனது இயல்பான பேருருவத்துக்கு மாறிவிட்டேன். அவ்வளவுதான். நான் உன் தந்தையை வஞ்சிக்கவில்லை என்றாராம் திருவிக்கிரமன். ஆனால் அதை ஏற்காத நமசி, நீ யாசிக்கும் போது எடுத்துக்கொண்ட வடிவத்துடன் தான் இந்த மூவடி நிலையத்தை நீங்கள் அளந்து கொள்ள வேண்டும் என்றாராம். இந்த பெரிய உருவத்துடன் அளப்பதற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவன் கூற்றை மீறி, அவனுடைய பேச்சை மீறி உலகை பேருருவத்துடன் அளந்து, பேருருவத்தை பெரிய உருவத்துடன் அளந்து போனாராம் திருவிக்கிரமன். என அளக்க போனாராம் திருவிக்கிரமன். அவரது திருவடிகளை பிடித்து உங்களை நான் அளக்க விடமாட்டேன் அப்படின்ட்டு தடுக்கிறாராம். உடனே அதையும் மீறி திருவிக்கிரமன் தனது திருவடிகள் நமுசியை உதைத்து அவர் ஆகாயத்தில் சுழலும்படி செய்துவிட்டார். இவ்வாறு நமசி போன்ற அசுர சக்திகளை அனாவசியமாக வீழ்த்தக்கூடிய பலம் பொருந்தியவரே திருமால் விளங்குவதால் ஊர்ஜிதக என்று அழைக்கப்படுகின்றன. இதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 158வது திருநாமமாக ஊர்ஜிதாய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் அன்பர்களுக்கு உயர்ந்த உடல் வலிமையும் மன வலிமையும் திருமால் நமக்கு கொடுப்பார். நம்ம இப்போயே ஏதோ ஒரு வியாதியில் படுத்திருக்கிறோம், செய்கிறோம் அப்படின்னு நம்ம இருக்கும்போது நம்ம வந்து யாருக்காவது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இப்போ எப்படி வாராகி மிஸ்ஸை நமகன்னு சொன்னால் நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு இந்த மந்திரம் நான் வந்து எப்போயோ யாரோ சொன்னாங்க, அதை நான் கட்டாயம் சொல்லிகிட்டே இருப்பேன். சிலவங்க நற்பவி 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 சொல்லுன்னுவாங்க. அதனால் ஒவ்வொரு மந்திரம் எப்பப்போ ஞாபகம் வருமோ அப்பப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அது போல தான் இந்த ஊர்ஜிதாய நமக அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து உடல் பலகீனமாக இருக்கிறப்ப இது சொன்னோம்னா நமக்கு நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் திருமால் நமக்கு தந்தருள்வார். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. இந்த ஒரு 5-6 நிமிஷத்தில் நமக்கு எவ்வளோ பெரிய பலன் கிடைக்குது பார்த்தங்களா? அதான் எந்தெந்த நேரத்தில் யார் யாருக்கு என்ன வந்து சேர வேண்டுமோ நாம் இறைநிலை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.